ஆ
இந்த மாடு பாருங்கள், முப்பது லிட்டர் கிடைக்கும். இந்த மாடு வந்து ஒரு இருபத்தஞ்சி கிடைக்கணும்.
சரிங்க
இந்த மாடு வந்து ஒரு இருபதுக்கு மேலே கிடைக்கும்.
சரிங்க.
இந்த மாடு வந்து ஒரு முப்பது லிட்டர் கிடைக்கணும். இது ரெண்டுமே தலையீத்து மாடுங்கண்ணா.
ரெண்டுமே தலையத்து மாடுங்க.
ஆமாங்க, ரெண்டுமே தலையீத்து மாடு.
சரிங்க.
ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லிட்டர் கேரண்டியே கறக்கணும்.
ஆஹா.
கேரண்டியே கறக்கும்.
ஹெச்எப் பிரீடில் எடுக்கணும், நல்ல குவாலிட்டியாக எடுக்கணும்னா நம்ம சிந்தாமணி வரணும்னா நல்லா இருக்குங்க.
ஆ ஆ சரி. இப்போ நீங்கள் கறந்துட்டு இருக்க மாதிரி எவ்வளோ பா எவ்வளோ பால் கறக்கும்?
இது வந்து இரு
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா, வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி வசந்தமலை சிவாஜி ஐயா மாதிரி துண்டெல்லாம் போட்டுட்டு வச்சிருந்தீங்க. இப்போ திடீர்னு வீடியோ எடுக்கிற கெட்டப் சேஞ்சா?
ஆமாம், எல்லாம் கொஞ்சம் பனிக்கு அப்படியே போட்டுருந்துச்சுண்ணா.
சரிங்கண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாண்ணே?
ஆ நல்லா இருக்குண்ணா.
எப்படி போயிட்டு இருக்குண்ணா சந்தெல்லாம்?
பரவாயில்லண்ணா, நல்லா போயிட்டுருக்குண்ணா.
சிந்தாமணி சந்தை எப்படி இருக்கு இன்னைக்கு?
ஆ பரவாயில்லண்ணா, எல்லாமே இன்றைக்கி விலைக்கு மாடு எடுத்துருக்குண்ணா. விலை கம்மியாக இருக்குண்ணா இப்போ.
ஆ ஆ சரிங்கண்ணா.
ம்
இப்போ மொத்தம் எத்தனை மாடு எடுத்திருக்கு?
அண்ணா இப்போ வந்து ஒரு ஒன்பது மாடு எடுத்திருக்கு.
நாலு அஞ்சு ஒம்பது மாடு இல்லையா?
ஆமாண்ணா, இன்னொரு அஞ்சு மாடு அங்கே செப்பரேட்டாக கட்டிருக்கு. அது தனி பார்ட்டி, வேறு பார்ட்டி எடுத்திருக்கு.
வேற பார்ட்டிக்கா?
இந்த அஞ்சு மாடு வந்து அஞ்சு மாடு ஒரு பார்ட்டி, நாலு மாடு ஒரு பார்ட்டி எடுத்துருக்குண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்க. என்ன ஊருக்கு போகிறாங்க மொத்தம் ஒம்பது மாடு இவங்க?
அண்ணா இதில் அஞ்சு மாடு வந்து நாமக்கல் போதுங்கண்ணா.
சரிங்க.
இதில் வந்து நாலு மாடு வந்து மார்த்தாண்டம் போதுங்கண்ணா.
மார்த்தாண்டம் போகிறாங்க. சரிங்க சரிங்க. எல்லாமே சுழியெல்லாம் சுத்தம் எல்லாமே.
எல்லாம் சொல்லி சுத்தமாக எடுத்துண்ணா. எல்லாமே இருபத்தஞ்சி லிட்டருக்கு மேலே கிடைக்கிற மாடுங்கண்ணா.
ஆ சரிங்க.
இந்த மாடு பாருங்கள், முப்பது லிட்டர் கிடைக்கும்.
அப்படியே அடுத்த மாடு சொல்லுங்கள், எவ்வளோ பால் கறக்கும்?
இந்த மாடு வந்து ஒரு இருபத்தஞ்சி கிடைக்குண்ணா.
சரிங்க
இந்த மாடு வந்து ஒரு இருபதுக்கு மேலே கிடைக்கும்.
சரிங்க.
இந்த மாடு வந்து ஒரு முப்பது லிட்டர் கிடைக்குண்ணா.
ஆஹா.
இது வந்து ஒரு இருபத்தஞ்சி கிடைக்கும்.
சரிங்க சரிங்க.
இது வந்து ஒரு இருபது கிடைக்குண்ணா. இது வந்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வரையிலும் கிடைக்கும்.
ஆ
இது வந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிடைக்குண்ணா.
ஆ சரிங்க.
இருபத்தஞ்சிக்கு மேலே. இந்த மாடு வந்து முப்பது லிட்டர் கிடைக்குண்ணா.
ம் ம். ஏன்னா அஞ்சு மாடு ஒன்று நாலு மாடு ஒன்று தனியாக பிரித்து நிற்க வச்சிருக்கீங்களான்ட்டு
ஆமாண்ணா.
இவங்க நாலு மாடு, இந்த பக்கம் அஞ்சு மாடு அப்படின்ற மாதிரி இருக்கு.
ம்
சரிங்கண்ணே. நம்ம இப்போ ஒவ்வொரு மாடுகளோட பல்லு நிலவரம் இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்தலாம்.
ம் இது ரெண்டுமே தலையீத்து மாடுங்கண்ணா.
ரெண்டுமே தலையத்து மாடுங்க.
ஆமாங்க, ரெண்டுமே தலையீத்து மாடு.
சரிங்க.
ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லிட்டர் கேரண்டியே கறக்கணும்.
ஆஹா.
கேரண்டியே கறக்கும்.
ஓ, கேரண்டியா கேரண்டியாக கறக்கும். ஏன்னா அழுத்தி திருத்தி சொல்றீங்களே,
ஆமாம், இந்த மாடு பாருங்கள் எப்படின்னு பாருங்கள், குவாலிட்டி பாருங்கண்ணா.
கேரண்டியாக கறக்கும்.
ஆமாம்,
எத்தனாவது தலையத்துங்களாண்ணே?
ரெண்டுமே தலையீத்து மாடுங்கண்ணா.
ரெண்டுமே தலையத்து. பல்லு எத்தனை பல்லு சொன்னீங்க?
பல்லு ரெண்டுமே நாலு பல்லுங்கண்ணா.
ரெண்டுமே நாலு பல்லு.
பல்லு பார்க்குறீங்களா?
ஆ கண்டிப்பாக. இது என் பக்கம் திருப்புங்க.
பாருங்க, நாலு பல்லு இப்போ தான் போட்டிருக்கு பாருங்க.
சரி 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 சரிங்க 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 சரிங்க. ஓகே, தள்ளி விட்றாதீங்க. உங்கள் நீங்கள் இருக்கிற ஹைட் வெயிட்டெல்லாம் சத்திய சக்தியான இல்லை.
பாருங்க, இது ஆறாவது பல்லு இப்போ தான் முளைச்சிருக்கு பாருங்க.
இது ஆறாவது பல்லு இப்போ தான் முளைச்சிருக்குங்களா? சரிங்க சரிங்க.
இது வந்து நாலு பல்லு தான்.
நாலு.
பார்த்தீங்களா இது?
ஆ காட்டிட்டீங்க காட்டிட்டீங்க. ஓகே ஓகே சரிங்க. அண்ணா அடுத்ததா ரெண்டு மாடு கலர் பேட்சில் பிடிச்சிருக்கீங்க, நல்லா மினுமினுப்பா.
ஆமாண்ணா. ம்.
இவங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
அண்ணா இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்று வந்து நாலு பல்லுங்கண்ணா, ஒன்று ஆறு பல்லுங்கண்ணா.
ஆஹா, ஒன்று நாலு பல்லு, ஒன்று ஆறு பல்லு இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆஹா. இவங்க எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
அண்ணா ஒன்று இருபத்தஞ்சி கறக்குங்கண்ணா.
சரிங்க.
இந்த மாடு வந்து ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு கறக்குங்கண்ணா.
ஆ சரிங்க, அப்படியே திருப்பி நிறுத்துங்க பார்க்கலாம்.
பாருங்க
எத்தனாவது ஈத்துங்கண்ணே?
அண்ணா, ரெண்டுமே வந்து ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
ரெண்டுமே ரெண்டாம் ஈத்து மாடு. அதுனே எடுத்தா செட்டு செட்டு தான் எடுப்பீங்களா?
ஆமாங்க.
ரெண்டுமே ரெண்டாம் ஈத்து மாடு, ரெண்டுமே தலையீத்து மாடு.
ஆமாம்
ஆனால் இப்போ அடுத்த ரெண்டு க கையில் ரெண்டு மாடு பிடிச்சிருக்கீங்க, உங்களை பற்றி சொல்கிறேங்கண்ணே.
அண்ணா, இது ஒன்று நாலு பல்லு, ஒன்று ரெண்டு பல்லுங்கண்ணா.
சரிங்க. ரெண்டுமே எத்தனாவது ஈத்துங்கண்ணே?
ரெண்டுமே தலையீத்து மாடுங்கண்ணா.
ரெண்டுமே தலையீத்து மாடு.
ஆமாங்க.
ஆ, என்ன செட்டு மாறி போச்சு, நாலு பல்லு ரெண்டு பல்லுன்னு.
ஆமாண்ணா. இது ஆறாவது மாடு.
சரிங்க. ஆ ரெண்டுமே தலையீத்துங்களா எப்படிங்க?
ஆமாண்ணா, ரெண்டுமே தலையீத்து மாடுங்கண்ணா.
எவ்வளோ பால் கறப்பாங்க இவங்க?
அண்ணா எப்படி பார்த்தீங்கன்னாலும் வந்து ஒரு இருபது லிட்டரு விடாத வருங்கண்ணா.
இருபது லிட்டர் விடாமல் வரும். கொஞ்சம் கொஞ்சம் சரியான ஒரு அளவில் இருக்கிற மாடு அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா? பெரு ரொம்ப பெரிய மாடு அப்படின்னு சொல்ல முடியாது இல்லைங்களா?
ஆமாம், மீடியம்
ஆ மீடியம் சைஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆ சரிங்க சரிங்க.
பாருங்க.
இவங்க என்ன ஊர் போகிறாங்கன்னு சொன்னீங்க?
அண்ணா இவங்க வந்து மார்த்தாண்டம்.
மார்த்தாண்டம் போகிறாங்க. சரிங்க. கண்ணு பொறுத்தன எத்தனை நாள் இருக்குங்க?
அண்ணா அண்ணா ஒரு வாரம் டைம் இருக்குங்கண்ணா.
ஒரு வாரம் இருக்காங்க. ம்
ரெண்டு பல்லுங்கண்ணா.
ம்
நாலு.
நாலு.
ஆ
நான் அடுத்ததாக கையில் இன்னும் ரெண்டு மாடு பிடிச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்லுங்கள்.
ஆ பாருங்கண்ணா.
இவங்களுக்கு எத்தனை பல்லுங்க?
அண்ணா இவங்க வந்து ரெண்டு பல்லுண்ணா.
சரிங்க.
அது வந்து நாலு பல்லுங்கண்ணா.
ஓகே, அவங்களுக்கு கொம்பு இருக்கா இருக்கு இல்லைங்களா?
ஆ கொம்பு இருக்குண்ணா.
ஆஹா. கண்ணு கண்ணு மாடுங்களா சன மாடுங்களா?
அண்ணா ரெண்டுமே ஒன்று சேனா ஒன்று கண்ணு மாடுங்கண்ணா.
ஓகே. கண்ணு மாடு பால் கறந்து செக் பண்ணிட்டீங்களா?
அண்ணா ஆ எல்லாம் செக் பண்ணியாச்சுண்ணா.
காம்பெல்லாம் கரெக்டாக இருக்குங்களா?
எல்லாம் செக் பண்ணியாச்சுண்ணா.
தலையத்தான் எப்படிங்க?
தலையத்துண்ணா, ரெண்டுமே தலையத்து.
ரெண்டுமே தலையத்து தான். இந்த சென மாடு எது இவங்களா இந்த பக்கம் இருக்கிறவங்களா?
இந்த கொம்பு மாடு சென மாடுங்கண்ணா.
ஆ
இந்த மாடு வந்து பால் பல்லு தான் பாருங்க. இப்போ தான் ரெண்டு பல்லு இன்னும் போடல.
ரெண்டு பல்லு இன்னும் போடலையா? அடேங்க அப்போ பல்லு போடாமல் இவ்வளோ ஆகிட்டுங்களா?
ஆமாண்ணா. ஆமாண்ணா,
அடேங்க ஆமாம். ஆ ஆ ஆஹா.
இன்னும் பல்லே போடலண்ணா.
சரிங்க சரிங்க. இவங்கண்ணே? இவங்க ரெண்டு பல், நாலு பல்லு.
இவங்க வந்து நாலு பல்லுங்கண்ணா. ம் ஆமாங்க.
ஓகே, கொம்பு வச்ச மாடு நாலு பல்லு.
அண்ணா வணக்கம், உங்கள் பேர் என்ன?
அண்ணா வணக்கம்ண்ணா. என் பேர் சின்னதுரைங்க.
என்ன ஊரில் வந்திருக்கீங்க?
நம்ம ஆண்டிப்பட்டிங்க, நாமக்கல் டு துறையூர் ரோடு பௌத்தரத்துக்கு பக்கத்தில் இருக்குதுண்ணே.
ஆஹா சரிங்க. இப்போ நீங்கள் பால் கறந்து விட்டுக்கிட்டு இருக்கீங்க, கீழே அதுவும் கீழே விட்டுட்டு இருக்கீங்க, என்ன கறந்தாலும் கறந்துட்டு இருக்கீங்க?
ஆமாங்க. மடி கொஞ்சம் அதிகமாக இருக்குல்லண்ணே, மாடு கொஞ்சம் இதாகாமல் இருக்காது, லாங் போகும்.
ஆஹா ம்
அப்படிங்கும்போது உங்களுக்கு பால் கறந்துனா கொஞ்சம் மாடி மாடுக்கு இது இருக்காது, அதுக்காக தான். இல்லை, சரி.
ஆ சரிங்க. இப்போ நீங்கள் சிந்தாமணி சந்தைக்கு இப்போ தான் முதல் முறை வந்துருக்கீங்களே, மாடான எப்படி இருக்குங்க சந்தையில்?
முதல் முறையே இப்போ தானே வந்திருக்கிறேன். ரொம்ப பிடிச்சிருக்குண்ணே, ரொம்ப சந்தை ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
ஆ
நம்ம இந்த பிரீடு குவாலிட்டி எடுக்கணும்னா நம்ம சிந்தாமணி வந்தால் தான் நல்லா இருக்குதுண்ணே.
ஆ ஆ
ஹெச்எப் பிரீடில் எடுக்கணும், நல்லா குவாலிட்டியாக எடுக்கணும்னா நம்ம சிந்தாமணி வரணும்னா நல்லா இருக்குண்ணே.
ஆ ஆ சரிங்க.
சரி.
இப்போ நீங்கள் கறந்துட்டு இருக்க மாதிரி எவ்வளோ பா எவ்வளோ பால் கறக்கும்?
இது வந்து இருபத்தஞ்சி லிட்டரு கன்ஃபார்மாக எதிர்பார்க்குறேண்ணே.
ஆ ஆ
இது அதுக்கு நம்ம கவனிப்பில் தானே இருக்குது. நம்மளோட இது இருபத்தஞ்சி லிட்டரு வரும்னு என்னோட இது கணிப்புங்க.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
ஆமாங்க.
இப்போ இது இப்போ வீட்டில் ஏதாவது ஹெச்எஃப் ரக மாடுகள் இருக்கு?
ஆ இருக்குங்கண்ணே. பியூர் ஹெச்எப்பில் ஒரு ரெண்டு இருக்குங்க.
ஆ ஆ
மீதி எல்லாமே நம்மளுக்கு கிராஸ் டைப் தாங்க.
ம்
இப்போ புதுசாக எடுக்க கொஞ்சம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக எடுக்கிறோண்ணே. என்னால் வேற ஒன்றும்
என்ன மூணு பேர் சேர்ந்து நான் மாட்டை பிடிச்சிக்கிறீங்க? மாடா என்ன அது?
இருக்கட்டுண்ணே. மாடு யார் வேணாலும் உட்காந்து கறக்கலாண்ணே, அந்த மாதிரி தான், வேற ஒன்றும் இல்லைண்ணே.
யார் வேணாச்சும் எட்டி விழுக்கி விட்டுரு போகுது.
இதோட இந்த இந்த பிரீடு குவாலிட்டியோட ஸ்பெஷலே என்னன்னா, யார் வேணாலும் கறக்கலாம், எந்த ஒரு இதுவும் இருக்காது, மாடு மடி கூச்செல்லாம் இருக்காது.
என்னதான் நினைச்சிங்க தெரியல. ஆ ஆ
அந்த ஒரு காரணத்துக்காக தானே எடுக்கிறது, வேற ஒன்றும் இல்லைங்க.
மூணு பேர் வச்சு கறந்துட்டு இருக்கீங்க, ஆனா கம்முன்னு தான் நின்றுக்குதுங்க.
அதுதான் பார்த்துக்குங்க.
அதெல்லாம் இன்னும் ஒருத்தர் கறக்கலாம், நாலு பேர் கறக்கலாம். செக் பண்றீங்களா? இன்னொருத்தர் கறக்கலாம்.
ஐயோ வேணாம்.
குமார்ண்ணா வா. இல்ல போட்டுக்கலாங்க வா. இங்க வா வா, சும்மா ஒரு கை ஆ பின்னாடி அந்த காம்பு கறலாம்.
ஆ நீங்கள் கறங்கண்ணே.
நாலு பேர் கறந்துக்கலாம்.
ஆ
டேய் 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 டேய்.
நாலு பேர் கறந்து,
என்னால் உட்காந்தே கறக்க முடியுது.
ஆ நாலு பேர் கறக்கலாம்.
அடேங்கப்பா நாலு பேர் கறந்துட்டு இருக்கீங்க.
நாலு பேர் கறந்துருக்கணா?
ஆமாம்.
நாலு பேர் கறந்துக்கலாம்ண்ணா.
நாலு பேர் கறக்காது, இது பரவாயில்ல. இது எவ்வளவு கறக்கணும் இந்த மாடு?
இன்னொரு காம்பு எக்ஸ்ட்ரா இன்னும் கூட உட்காந்துக்கலாம். நல்லா கறக்கணும். இந்த இந்த மாட்டோட ஸ்பெஷலே அதுதான்.
இந்த மாடு எவ்வளவு கறக்கணும் பால் மேக்ஸிமம்?
அண்ணா இது மேக்ஸிமம் வந்து ஒரு முப்பது லிட்டர் வருங்கண்ணா.
இப்போ பிரசவிக்காண்டி.
அண்ணா உங்களுடைய தொடர்பு எண் சொல்லிட்டுங்கண்ணே.
எழுபது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொன்று பத்து எழுபத்தஞ்சுண்ணா.
சரிங்க சரிங்க சரிங்க. இதில் வாட்ஸ்அப் இருக்குங்களாண்ணே?
இதில் வாட்ஸ்அப் இருக்குண்ணா.
சரி, என்னென்ன ஊருக்கு என்னென்ன கிளம்ப சந்தைக்கு போவீங்க?
ஃபோன் பண்ண ஃபோன் பண்ணி எடுக்கலன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிடலாண்ணா.
சந்தைக்கு போகிற சந்தை சொல்லிடுங்கண்ணே.
ஆ வியாழக்கிழமை erode, செவ்வாய்க்கிழமை காரிமங்கலம், ஞாயிற்றுக்கிழமை சிந்தாமணிண்ணா.
சரிங்க சரிங்கண்ணே சரிங்கண்ணே. நன்றிங்கண்ணே.
நன்றிண்ணா.